ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு வந்து லக்னாதிபதி நீசமாக இருக்கும் அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் எந்தெந்த மாதிரி செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த லக்னாதிபதி நீசம் என்ற அமைப்பில் இருந்து அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். பொதுவாகவே வந்து லக்னாதிபதி நீசமாக இருக்கிற அன்பர்களை செக் பண்ணி பாருங்கள். இந்த அன்பர்கள் வாழ்க்கையில் இவங்க வந்து சம்பாதிச்ச பணம், பொருளாதாரம், சரிங்களா, புகழ் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இவங்க ஒரு நாள காலகட்டத்தில் வந்து இழந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். இவன் திசாபுத்தி வரல அப்படிங்கிற பட்சத்தில் கூட கண்டிப்பாக அது உருவாகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் மற்ற கிரகங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த நற்பலனையோ கெடுபலனையோ நீங்கள் வந்து அதை தாங்கி நீங்கள் வந்து எதையும் சாதிக்கக்கூடிய திறமையை நோக்கி நகரும். லக்னாதிபதி வலுவு இல்லாமல் இருக்குது அப்படின்னாலே, லக்கணம் வலுவு இல்லாமல் போச்சு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் நோய் நொடியில் இருக்கக்கூடிய சூழல் உருவாகிரும். லக்கணம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் வந்து அசிங்க அவமானங்களை வந்து பெருசாக உங்களை வந்து தாக்காது, லக்னாதிபதியோடு நின்று போகும் அது. ஆனால் லக்கணமும் கெட்டு லக்னாதிபதியும் நீசமாயிட்டார் அப்படின்னாச்சுன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, வாழ்க்கையில் ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் வந்து உங்களுக்கு வந்து நீசம் ஆகாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். நீசமாக இருக்கிறவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நிதானமாக நீங்கள் எடுத்து வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நீங்கள் உண்டான சூழலை உருவாக்குவது தான் உங்களுக்கு சிறப்பு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி நீசமாக இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். 40, 45 வயசு, 50 வயசு வர வர உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தை கொடுத்து, இந்த இதுதான் உலகமா, இவ்வளோ தான் உறவுகளா, இவ்வளோ தான் வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து சாதிக்க முடியாமல் நம்ம தவிச்சோமா, இனி என்ன பண்ணால் வெளியே வர முடியும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நோக்கி நகர்த்தும். அந்த லக்னாதிபதி நிற்கிற கிரகம் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயமா வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களையோ கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ ஏதோ ஒன்று கொடுத்து அது மூலமாக உங்களுக்கு வெளியே கொண்டு வர்றதுக்கு உண்டான சூழலை அது உருவாக்கும். அப்போது லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் வந்து தாங்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும் முதல்ல. அது வந்து லக்னாதிபதி வந்து 6ஆம் இடத்துல இருந்தாச்சுன்னா நோய் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயங்களும் சரி. 2ஆம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ள குடும்பத்தில் உள்ள நபர்களால் வந்து பிரச்சனைகள், வீட்டுக்கே நீங்கள் வந்து முழுமையாக சம்பாதிச்சு கொடுக்க முடியாத சூழல் உருவாகிறது, நல்ல உணவு கூட உங்களுக்கு கிடைக்க முடியாத நிலைமையில தான் நீங்கள் இருக்கிற மாதிரி உண்டான சூழலை உருவாக்கும். அப்போது லக்னாதிபதி உங்களுக்கு வந்து வலுவாக ஆகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன?
மற்ற கிரகங்கள் கொடுக்குற கெடுபலனையோ நற்பலனையோ நீங்கள் வாங்கி நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்கும் வேண்டும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாழ்நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தெய்வ வழிபாடை கரெக்டாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய லக்கணம் என்ன கிரகமாக வருதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வங்கள் என்ன தெய்வமாக வருதோ, அது வந்து பெருமாள் தெய்வமாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், அம்மன் தெய்வமாக இருக்கட்டும், காளியம்மனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த வழிபாடு முறைகளை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 நாள் 3 நாள் போய் சாமி கும்பிடுவோம், 3ஆவது நாள் நம்மளுக்கு நினச்ச விஷயம் நடக்காத மாதிரி நடக்காது, அது வந்து தள்ளிக்கிட்டே தான் போகும். ஏன்னா கிரகங்கள் வந்து நீசமாக இருக்கும்போது எந்த வழிபாடு முறை எடுத்தாலுமே அதில் வந்து ஒரு தாமதத்தை தள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா தெய்வங்கள் கொடுக்குற வரங்களை கூட நீங்கள் நம்ம முழுசாக அடைய முடியாதுல்ல. அப்போது அந்த தெய்வ வழிபாடுகள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆண் ராசியில் இருந்தால் ஆண் தெய்வங்களையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் தெய்வங்களையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வாரம் வாரம் போய் சாமி கும்பிட்றோமா கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் போய் சாமி கும்பிட்றோமா கும்பிட்டுட்டே இருக்கணும். விரதங்கள் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, விரதங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய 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 தான் அந்த வாழ்க்கை மாறும், அந்த கிரகம் வந்து வலுவாகும். ஏன்னா நீசமான கிரகம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி டெத், நீசம், உயிர் இல்லாமல் இருக்கிறார்னு அர்த்தம். அப்போ உயிர் இல்லாமல் இருக்கிற அந்த கிரகத்தை வந்து நம்ம உயிர் கொடுக்கணுன்னா அந்த கிரகங்களை படைத்த அந்த இறைவனை நோக்கி நம்ம வந்து தவங்கள், விரதங்கள், சரிங்களா, பூஜை புனஸ்காரங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக செய்ய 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 தான் அந்த கிரகம் வந்து மெதுவாக அப்படியே எந்திரிச்சு நடமாட ஆரம்பிக்கும். அந்த கிரகம் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போக போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஆனால் போராட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ நம்ம 2 நாள் வழிபாடு செஞ்சிட்டோம், 2 நாள் போய் கோயிலில் விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணிட்டோம், 2 அபிஷேகங்கள் பண்ணிட்டோம், அதனால் நம்ம வாழ்க்கை ஒரே நாளில் மாறுமானா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்ய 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 செய்யத்தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு இந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகத்தின் தன்மையை வந்து வலுப்படுத்துறதுக்கு அந்த இறைவன் உங்களுக்கு அருளுவான். இதை நீங்கள் முதல்ல மனசில் தெளிவாக வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதியை வந்து வேறு எந்த வகையில் நம்ம வந்து வலுப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்னாதிபதி என்ன கிரகமாக வர்றாரோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். புதனாக இருந்தால் பச்சை பயிறு, செவ்வாயாக இருந்தால் துவரம் பருப்பு, சரிங்களா, இப்போ குருவாக இருந்தால் கொண்டக்கடலை, சூரியனாக இருந்தால் கோதுமை, கோதுமை சார்ந்த உணவுகள், இப்படி அந்த லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட உணவுகளை அதிகமாக நீங்கள் உட்கொள்ளும் பொழுது அந்த லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வந்து வலுவாக உண்டான சூழலை உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட கலர் நிறங்களை வந்து நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்தணும். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட கலர்கள் உங்களை சுற்றி அது இருக்கும்போது என்ன ஆகுன்னா லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து உங்களுக்கு வந்து வலுவாக உண்டான சூழலை உருவாக்கி அப்படியே உங்களை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு போகும்.
இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், சரிங்களா? எனக்கு வந்து செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதியாகி லக்னாதிபதி நீசம் ஜனன ஜாதகத்தில், ப்ளஸ் பரிவர்த்தனை அப்படி இப்படின்னு இருக்குது, அதை வேண்டாம். நீசம்னாலே நீசம் நீசம் தானே. ஒரு காலகட்டத்தில் வந்து நான் சம்பாதிச்ச பணம், பொன், பொருளாதாரம், புகழ் அனைத்துமே ஒரு காலகட்டத்தில் நான் இழந்தேன். ஒரு ஏழை சனி காலகட்டத்தில் இழந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா பட்டும் காஞ்சிபுரம் பட்டும் முதற்கொண்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன், சரிங்களா? அனுபவப்பட்டு அதுக்கப்புறம் அது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதில் ஒரு அனுபவப்பட்டு, ஏன்னா அது அனுபவஸ்தானம், அனுபவப்பட்டு அந்த இறைவன் அருளால் மறுபடியும் நான் எந்திரிச்சு நிற்கிறேன். காரணம் எனக்கு வலுவாகி மறுபடியும், அதாவது கிரகங்கள் வந்து நீசமாகி மறுபடியும் வலுவாகுது. சில பேருக்கு நீசம் மட்டுமே ஆயிருக்கும்ல, அப்போ அவங்க என்ன செய்ய முடியும்? எனக்கு 6ஆம் அதிபதியாகி நீசமானதுனால ஒரு காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், என் ராசி லக்கணத்துக்கு 9ஆம் இடம், காலதேவ கணக்குப்படி 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய வண்டி வாகன ஸ்தானமான கடகராசியில் நீசம். நான் வாழ்க்கையில் வந்து நான் நிறைய இழந்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டி அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கடன் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்களை வந்து ஏகப்பட்ட வண்டி வாகனங்கள் நான் வாங்கி விற்று நான் வந்து காசை கறி பண்ணியிருக்கிறேன். டிவிஎஸ் பெட்டியிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா எக்ஸல் கண்டர்லேருந்து பெரிய பெரிய வண்டி வரை எல்லாம் வாங்கி அதை வாங்க விற்க வாங்க விற்க இப்படி என் பணத்தை பூதான விரயம் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா என்னுடைய பாக்கியங்கள் காலதேவ கணக்குப்படி வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட வீடு சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து எனக்கு வந்து நீசமாகி போச்சு, அவ்வளோதான். அது கடனாக மாறி போச்சு. கடனுக்காக வட்டி, வட்டிக்கு மேலே வட்டி, வட்டி கட்டி வட்டி கட்டி ஏகப்பட்ட விஷயங்கள் நான் இழந்துட்டேன். இதை வச்சு தான் நான் ஒரு சில விஷயத்தை ஆழமாக யோசிக்கிறேன். ஆனால் அது பாக்கியஸ்தானத்தில் நீசமானதுனால, 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இறைவன் ஸ்தானத்தில் நீசமானதுனால இறைவன் என்ன மறைமுகமாக கை கொடுத்து தூக்கிட்டு இருக்கிறான், இவ்வளோதான். ஆனால் காலதேவ கணக்குப்படி கடன் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு கௌரவத்தையும் ஒரு அந்தஸ்தையும் நான் சம்பாதிச்சு வச்சிருந்த எல்லாத்தையுமே வந்து கடனால் வந்து நான் சீரழிச்ச காலங்கள் உண்டு. அப்போது நான் இதுலேருந்து வெளியே வந்துட்டேனான்னு கேட்டிங்கன்னா வெளியே வந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். முழுமையாக இன்னும் வெளியே வரல, வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா நீசத்தில் இருக்கிற கிரகம் வந்து அது பரிவர்த்தனையாகி அது வலுவாகி அது கொடுக்கறதுக்கு ஒரு வயசுக்கு காலம் டைம் எடுக்கும்ல, அது வரை நம்ம வந்து போராடி தான் ஆகணுங்கிறது தான் விதி. அப்போ லக்னாதிபதி வந்து உங்களுக்கு வந்து எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாரோ அந்த ஸ்தானம் வழியாக தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை உருவாகும். அசிங்கமோ அவமானமோ கடன் சார்ந்த பிரச்சனைகளோ என்ன பிரச்சனை வரணுமோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட வழியாக உள்ள உறவுகள் மூலமாக தான் உங்களுக்கு அசிங்க அவமானங்கள் ஏற்படும். அப்போ அந்தந்த உறவுகள் என்ன உறவாக வருதுன்னு பாருங்கள். 2ஆம் இடத்துல நிற்கிறாரா, உங்களுக்கு அந்த நீசமான இடம் சம்பந்தப்பட்ட இடம் வந்து 2ஆம் இடமா வருதா, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள்ட்ட வந்து கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ளவங்ககிட்ட அடிக்கடி வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. அதே வந்து 6ஆம் இடமாக இருந்தால் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். சித்தி சித்தி சார்ந்த உறவுகள். ஒன்பதாம் இடமாக இருந்தால் அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா பெரியப்பான்னு எல்லா உறவும் எடுத்துங்க. அப்பான்னு நீங்கள் யாரை கூப்பிட்டாலும் பெரியப்பா சித்தப்பா எல்லா உறவும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு உள்ளே வந்துடும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மனைவி மற்றும் கணவர் சம்பந்தப்பட்ட உறவுல உள்ள குடும்பத்தில் உள்ள மச்சன் மச்சினிச்சி போன்ற உறவுகள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும். அவங்கக்கிட்டையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவங்க மூலமாகவும் சில அசிங்க அவமானங்கள் பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். ஆனால் இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதியாகிய உங்களுடைய முழுமையாக உங்களுக்கு அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த லக்னாதிபதி போய் எங்கே நிற்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட உறவுகள், என்ன உறவாக வருதோ அந்த உறவுகள் அந்த கிரகங்கள் கொடுக்குற பலனை, உங்ககிட்ட இருக்கிற பலனை அவங்க தான் அனுபவிப்பாங்க, நீங்கள் அனுபவிக்க முடியாது. ஏன்னா நீசமாக இருக்கிற கிரகத்துக்கு ஒன்று ஒன்று அந்த ஆண்டம் கொடுக்குறான்னா நம்மளை அறியாமலே நம்ம அதை மாற்றி விட்டுருவோம். அதை மாற்றி விடுறது மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நெருக்கடிகள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அப்போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்களும் கவனமாக இருக்கணும்ட்டு. வழிபாடு முறை அப்படிங்கிறதுல வந்து எந்த தெய்வத்தை எந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து லக்னாதிபதியாக வர்றாங்களோ அந்த வர்ற அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தெய்வம் என்ன தெய்வமாக இருந்தோ அந்த தெய்வம் சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு போகிறது, கோவிலை சுற்றி பராமரிப்பது, கோவிலில் வந்து அபிஷேகம் செய்வது, வழிபாடு செய்கிறது, கோவிலில் வாசலில் போய் உட்காந்து இறைவன் மண்டாடுறது, மண்டி போட்டு வழிபாடு செய்கிறது. சும்மா உட்காந்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏங்க லக்னாதிபதி தான் உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே டெத் ஆகிட்டாரு, அப்போ நீங்கள் போய் இறைவன் சன்னிதானத்தில் மண்டி போட்டுடணும். வேறு வழியே இல்லை ஆத்தா அப்பா, எனக்கு வேறு வழியே இல்லை, ஒன்று என்னை காப்பாற்றி விடு, இல்லை உன் கையாலையும் கழுத்து நினச்சி கொன்று போட்டுரு அப்படின்னு சொல்லி அங்கே மண்டாடுங்க. இறைவன்கிட்ட மண்டாடும் போது தான் இறைவன் வந்து கடைக்கன் பார்வையால் உங்களை வந்து பார்ப்பானே தவிர இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் அல்ல. இதை நீங்கள் முதல்ல தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. அப்போ கோவிலில் மட்டும்தான் அந்த வழிபாடு செய்யலாமான்னா வீடுகள்லையும் வீட்லேயும் சரி, வீட்டில் தினசரி வந்து அந்த தெய்வங்கள், அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட ஆடியோ பாடல் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள் இதை வந்து அதிகமாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க. அடுத்து வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ இருக்கிற இடத்துலையும் சரி உங்கள் உடல்லையும் சரி அடிக்கடி அந்த லக்னாதிபதி சம்பந்தப்பட்ட நிறங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா என்னுடைய ஜாதகத்தை சொல்லி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து செவ்வாய் லக்னாதிபதியாக வர்றதுனால நீசமாக இருந்தாலும் நான் வந்து எனி டைம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிகப்பு சிகப்பு சார்ந்த கலர்கள், பின் கலர்லேருந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு சிகப்பு சார்ந்த கலர் தான் அதிகமாக நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட அந்த கலர் நிறங்களை நீங்கள் அதிகமாக உங்கள் உடல்லையும் சரி உங்கள் உடலில் போட்டிருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மனம் தெளிவாகும். ஏன்னா ஒரு சட்டை போடுறோம் அல்லது ஒரு பனியன் போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்கள் மனதை அதிகமாக டச் பண்ணுறதே அந்த துணிமணி தான். சரிங்களா? அந்த துணி ஆடை துணிமணிகள் வந்து உங்கள் உடம்புல வந்து எப்போவுமே டச் பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் மனசை வந்து அதை சாந்தப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அடுத்த விஷயத்துக்கு உண்டான விஷயத்தை நோக்கி நம்மளை யோசிக்க வைக்கும் முதல்ல. அடுத்து அந்த கிரகங்கள் வந்து என்ன அமைப்பில் இருக்குது, செவ்வாயாக இருந்தால் வீரமாக இருங்க, சரிங்களா? எதையுமே ஸ்ட்ராங்காக பேசுங்க, பயந்து போகாதுங்க, கோழையாக செயல்படாதுங்க. குருவாக இருந்தால் தன்மையாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க. சூரியனாக இருந்தால் கொஞ்சம் ஆளுமையாக பேசுங்க, பயந்து போய் பேசாதுங்க. சனியாக இருந்தால் ரொம்ப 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 பணிவாக பேசுங்க, சரிங்களா? புதனோட இருந்தால் அறிவாக பேசுங்க, அதனால் விதண்டவாதம் பேசாதுங்க, சரிங்களா? இப்படி சுக்கிரனாக இருந்தால் அழகாக பேசுங்க, நளினமாக பேசுங்க, பெண்கள்கிட்ட கவனமாக பேசுங்க. இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறையில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே அந்த கிரகங்களோட தன்மைகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். உள்ளே வரும்போது என்னாகும், அதுவாகவே அந்த நீசத்தன்மையிலேருந்து வெளியேற ஆரம்பிக்கும். அப்படி வெளியேற ஆரம்பிக்கும்போது என்னாகும், இந்த பிரபஞ்சம் கொடுக்குற எந்த விஷயமா இருந்தாலும் அது வாங்கி உங்களுக்கு கொடுக்கும். நல்ல விஷயமா இருந்தால் நம்மளை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிரகம் வலுவாகும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இது தேவையில்லாத விஷயம் சொல்லி நம்மளே அவாய்ட் பண்ணி விட்ருவோம், போடா வேண்டாம் அப்படின்ட்டு. நல்ல விஷயமா இருக்கும்போது அதை வாங்கி நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழலை நோக்கி நீங்கள் நகர்த்தலாம், சரிங்களா?
அடுத்து என்ன கிரகங்களாக வருதுன்னு பாருங்கள். அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தானியங்கள் வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் உட்கொள்ளுங்க, சாப்பிடணும். சரிங்களா? எந்த அளவுக்கு வந்து கிரகங்கள் சம்பந்தப்பட்ட தானியங்களை நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து வலுவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து லக்னாதிபதி போய் எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாருன்னு பாருங்கள். அந்த ஸ்தானம் என்ன ராசி தத்துவமாக வருதுன்னு பாருங்கள். காற்று ராசியா, நில ராசியா, நெருப்பு ராசியா, சரிங்களா? என்ன தத்துவமாக வருதுன்னு பாருங்கள். அந்த என்ன தத்துவத்தில் இருக்கோ அந்த தத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக பயன்படுத்துங்க. நெருப்பாக வருதா, கோவிலில் வந்து யாகசாலைக்கு வந்து யாகசாலை பயன்படுது, யாகசாலைக்கு பூஜையில் கலந்துக்குங்க, யாகசாலை பூஜைக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுங்க. நீர் தத்துவமாக வருதுன்னா அந்த கோவிலில் வந்து அபிஷேகங்கள் பண்ணும்போது பால், பன்னீர், தேன் போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. காற்று தத்துவமாக வருது அப்படின்னாச்சுன்னா அந்த கோவில் சம்பந்தப்பட்ட இடங்களில் வந்து காற்றோட்டம் இல்லாமல் இருக்குன்னா ஃபேன் வாங்கி போடுறது. சரிங்களா? காற்றோட்டமாக இருக்கிற இடங்களில் இருக்கிற கோயிலில் வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி சூழலை உருவாக்கிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நில தத்துவமாக வருதுன்னு வைங்களாம். நில தத்துவம் அப்படின்னாச்சுன்னா அப்போ எந்த கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாலும் தரையில் அமர்ந்துருங்க. சாமி நின்றுட்டே வழிபாடு செஞ்சுட்டு அப்படி வரக்கூடாது. முடிஞ்சதுன்னா கருவறையில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்ய உள்ளே நிற்கிறீங்க, தரையில் அமர்ந்து வழிபாடு செய்ய உங்களுக்கு சௌரியம் இருக்குதுன்னா அப்படியே தரையில் அமர்ந்திருந்து அந்த இறைவன் பாதத்தை நோக்கியே பார்த்து மண்டாடுங்க, மண்டி போட்டு வழிபாடு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சாஷ்டாசங்கமாக கீழே விழுந்துடணும், எனக்கு வேறு வழியே இல்லை, நீ தான் என்னை காப்பாற்றி ஆகணும், இல்லைன்னா சூறாயத்தை கையில் வச்சிருக்கிறாள்ல, எடுத்து என்ன இங்கே குத்தி போட்டு கொன்று போட்டு போ, ஏன் என்ன இப்படி சாகடிக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வரங்களை வந்து தெய்வத்தை அழுது மண்டாடி கேட்கலாம். ஏன்னா பெத்த தாய் தப்பன்ட்ட கேட்குறதுக்கு உரிமை எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல் நீங்கள் நம்பி தாயும் தந்தையும், சரிங்களா, உறவுமான அந்த தெய்வத்திட்ட வந்து உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சண்டை போட்டு கூட கேட்கலாம், வரங்களை கேட்கலாம். ஏன் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை, ஏன் மட்டும் என்ன இப்படி கஷ்டப்படுத்துகிற, என்னை வந்து இதுலேருந்து வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி நீங்கள் சண்டை போட்டு மன்றாடி கேட்கலாம். அந்த உரிமை உங்களுக்கு உண்டு, எல்லா மக்களுக்கும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை படைச்ச அந்த இறைவனுக்கு வந்து நம்மெல்லாம் குழந்தை, பெத்த தாய் தப்புன்ட்டு நம்ம அடித்து பிடிச்சி சண்டை போட்டு கேட்குறதுல நம்ம வந்து வருத்தப்படணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? நம்ம கஷ்டத்தை நோக்கி நம்ம இருக்கும்போது கண்ணீர்களை வந்து இறைவன் சன்னிதானத்தில் சிந்துங்கள். அடுத்தவங்க மக்கள் முன்னால், அடுத்த ஜனங்கள் முன்னால், சொந்த பந்த உறவுகள் முன்னால் வந்து நீங்கள் வந்து கண்ணீர்களை சிந்தாமல் இறைவன் சன்னிதானத்தில் உங்கள் கண்ணீரை காணிக்கையாக மாற்றுங்கள். கண்டிப்பாக லக்னாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீச நிலையில் இருந்தாலும் கூட இவன் அதே வந்து தன்னை போல வலுவாகி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை அந்த இறைவன் கண்டிப்பாக அருளுவான். நானெல்லாம் போய் முத்தாரம் கோயிலில் போய் என் தாயை எட்டி பார்த்தோம்னா தன்னை போல் நான் ஒன்றும் வேண்டுங்கிற அவசியமே கிடையாது. பார்த்தோம்னா கண்ணில் தன்னை போல் கண்ணீராக வரும். எதுக்கு வருது, ஏன் வருதுன்னு எனக்கு இன்ன வரை அதுக்கு விடையே தெரியறதில்ல. சரிங்களா? கண்ணீர் தார தாரையாக வந்து தன்னால் அந்த இறைவன் சன்னிதானத்தில் வந்து சொட்டு சொட்டாக விழுந்துகிட்டே இருக்கும். அப்படியே பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு வருவேன். அதை வச்சு தான் சொல்கிறேன் உங்களுக்கு, கண்ணீர் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். சரிங்களா? ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்ணீர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை வந்து நீங்கள் இறைவன் சன்னிதானத்தில் காலடியில் ஒன்று சமர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் சரண்டர் ஆகிறீங்கன்னு அர்த்தம்.
எப்பேற்பட்ட கொடியவனாக இருந்தால் கூட நம்ம வந்து ஒருத்தன் கண்ணீர் சிந்தி நம்மகிட்ட ஒரு விஷயம் கேட்டால் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி அவங்க முன்னால் அழுதாச்சுன்னா கொஞ்சம் மனசு இறங்குவாங்க. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி. அப்போ கடவுளுக்கு அந்த இறக்கம் வராதா என்ன? கண்டிப்பாக வரும். அப்போ இறைவன் சன்னிதானத்தில் நீங்கள் இப்படி போய் வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, லக்னாதிபதி என்ன கிரகமாக வர்றது? செவ்வாயாக வந்தால் சகோதர உறவுகள்கிட்டையும், குருவாக வந்தால் குழந்தைகள்கிட்டையும், சுக்கரனாக வந்தால், சரிங்களா, சுக்கரனாக வந்தால் பெண்கள் சார்ந்த உறவுகள்கிட்டையும் அன்பு செலுத்துங்க. ஆனால் அந்த அன்பு செலுத்துறதுக்கு உண்டான சூழலை அதை உருவாக்காது, அது வேறு கதை. சரிங்களா? ஏன்னா அவங்கள பார்த்தா தான் நமக்கு எரிச்சலே வரும். அவங்க பண்ணுற சேட்டைகள் அப்படி தான் இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம ஜாதக அமைப்பு நீசமாக இருக்குது. அதனால் அந்த கிரகங்கள் அந்த உறவு சம்மந்தப்பட்ட அமைப்புகள் நம்மகிட்ட வரும்போது அவங்க பேசுகிறது அந்த தோரணைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எரிச்சலை தான் கிளப்போம், எரிச்சலை உண்டு பண்ணிட்டு தான் இருக்கும். என்ன பண்ண முடியும்? நம்ம ஜாதகம் அப்படி இருக்குது, பண்ணுறாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கையாளும் போது கண்டிப்பாக அந்த லக்னாதிபதி உங்களுக்கு வந்து வலுவாவார். சரிங்களா? அப்போ இப்படி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் மட்டுமில்லை, வாழ்நாளில் ஒரு சில விஷயங்களை செய்யும்போது லக்னாதிபதி வலுவாயிருவார். லக்னாதிபதி வலுவாயிட்டார் அப்படின்னாச்சுன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே நீங்கள் அசால்ட்டாக தோல் மேலே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஆடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை இதுவரை செஞ்சுட்டு இருக்கிற விஷயங்கள்லேருந்து ஒரு சேஞ்சஸ் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிட்டேனான்னு தெரில, அதையும் சொல்லிடுறேன். லக்னாதிபதி நீசமாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக 40-45 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து, ஒரு கஷ்டத்தை கொடுத்து, பொருளாதார இழப்புகளை கொடுத்து, எந்த உறவை நம்பணும், யாரை நம்பக்கூடாது, யார் மூலமாக நம்மளுக்கு வருமானம் வரும் வராது, இதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்து தான் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் கொண்டு வருமே தவிர நேரடியாக எந்த விஷயத்தையுமே கிரகங்களை கொடுக்கறதுக்கு, அந்த கிரகங்களை கொடுத்தாலும் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் அதை அனுபவிக்க முடியாது. அப்போது இந்த மாதிரி அமைப்பில் இருக்குதா, உங்கள் குழந்தைகளுக்கு இருக்குதா, ஆரம்பத்துலேருந்தே இந்த மாதிரி சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வாங்க. இதை செய்ய இதை செய்யாதன்னு சொல்லி கொடுத்து வளர்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கா, இதுவரை நீங்கள் தவறான ரூட்டில் போயிட்டு இருக்கீங்களா, அதுலேருந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிங்கிறத யோசிங்க. தொடர்ச்சியாக நீங்கள் இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மாற்றி மாற்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கிரகங்களுக்கு தகுந்தாற் போல், உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்குது அப்படின்னு தகுந்தாற் போல், அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கை தரங்கள் தத்துவங்களை நீங்கள் மாற்றி உங்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகும்னா, உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக துணை நிற்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஜாதகத்திலையும் லக்னாதிபதி நீசமாக இருந்தால், சரிங்களா, உங்களுக்கும் யோகமான பலன் கிடைக்க என் தாய் முத்தாரம்மனை வேண்டி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.